கடக ராசியில் பிறந்தவர்கள் வழிபட வேண்டிய கார்கோடேஸ்வரர் திருக்கோயில் காமரசவல்லி, திருமானூர், அரியலூர் மாவட்டம். சர்ப்பதோஷத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் இங்கு வந்து வழிபடுவது சிறப்பு. நாகங்களின் அரசரான கார்கோடகன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள தவம் இருந்து ஈசனை பூஜித்த தலம் இந்த காமரசவல்லி ஆலயம். கார்கோடகன் பூஜித்த ஈசன் கார்கோடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். இறைவர் திருப்பெயர் கார்கோடேஸ்வரர் என்ற சௌந்தரேஸ்வரர். இறைவியார் திருப்பெயர் பாலாம்பிகை. கடக ராசி கடக லக்னக்காரர்கள் சௌந்தரேஸ்வரர் என்கிற கார்கோடேஸ்வரரை வழிபடுவது விசேஷம். திருமணப்பேறு வேண்டுவோர், குழந்தை பேறு வேண்டுவோர், இல்லறம் செழிக்க விரும்புவோர், நாகதோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ஆலயத்தில் வணங்கலாம். குடும்பத்தில் தம்பதிக்குள் பிரிவினை இருப்பவர்கள் இங்கு வந்து வணங்கினால் சிறப்பு. காமனை உயிர்ப்பித்து தர தன்னை வழிபட்ட ரதிதேவிக்கு அவள் பார்வைக்கு மட்டும் தெரியுமாறு மன்மதனை உயிர்ப்பித்துத் தந்தார் ஈசன். காமனின் தேவியான ரதி தவம் இருந்த தலம் என்பதால் காமரதிவல்லி என அழைக்கப்பட்டு பின்னாளில் இதுவே மருவி காமரசவல்லி என்றானது. ரதிதேவிக்கு மாங்கல்ய வரமளித்த திருத்தலம் என்பதால் மாங்கல்ய பேறு வேண்டுவோர் இங்கு வந்து வழிபடலாம். பரீட்சித்து மகாராஜா பாம்பு கடித்து இறந்தார். தகவல் அறிந்த மகாராஜாவின் புதல்வன் பாம்புகள் அத்தனையும் அழிக்க ஒரு யாகம் நடத்தத் துவங்கினான். கார்கோடகன் தான் எப்படியும் இதிலிருந்து தப்ப வேண்டும் என்று மகாவிஷ்ணுவிடம் சென்றான். அதற்கு மகாவிஷ்ணு, சௌந்தரேஸ்வரர் அருள் பாலித்து வரும் இந்த ஆலயத்தில் ஈசனை பூஜித்து வணங்கினால் நீயும் உன் குடும்பமும் காப்பாற்றப்படுவாய் என்று சொல்ல, இந்த காமரசவல்லி திருத்தலத்துக்கு வந்து சௌந்தரேஸ்வரரை பக்தியுடன் வணங்கினான் கார்கோடகன். ஈசனும் கார்கோடேகனுக்கு அருளினார். மேலும் இந்த திருத்தலத்தில் வணங்கும் எவரையும் கால சர்ப்பதோஷம் அணுகாது என்றும் வரமளித்தார். இந்த வரத்தை ஈசனிடம் இருந்து கார்கோடகன் பெற்றது கடக ராசி கடக லக்னம் அமைந்த தினத்தில். எனவே இந்த ராசி மற்றும் லக்ன அன்பர்கள் இங்கு வந்து தரிசிப்பது சிறப்பு. அரியலூரிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருமானூர். இங்கிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் கார்கோடேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.